Hi friends, welcome to Flames to Fashion. So இன்றைக்கி கவி ஸ்டிச்சிங்கில் சுடிதார் வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணுறது, ஃபினிஷிங் பார்ட் தான் இப்போ நான் பார்க்க போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடி வந்து சுடிதார் வந்து மார்க்கிங், கட்டிங் ப்ளஸ் பின்பக்க ஸ்லீவ்ஸ் எப்படி தைக்கிறது, பின்பக்க கிளாத் எப்படி தைக்கிறது, ப்ளஸ் முன்பக்கம் எப்படி தைக்கிறது, அதில் வந்து டிசைன் எப்படி வைக்கிறது அப்படின்ற வீடியோ ஃபுல்லாகவுமே நான் போட்டிருக்கேன். அதனோட டிஸ்கிரிப்ஷன் நான் தரேன், போய் பாருங்கள். இப்போ ஸ்லீவ்ஸ், இப்போ வந்து நம்ம சுடிதார் எப்படி ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக தைச்சி வச்சதை ஃபஸ்ட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் எப்பவுமே டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க, சேஃப்டியாக இருக்கும். ஸோ இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து நம்ம வந்து அக்கல் ஆம்கோல் பகுதியில் வந்து ஒரு அரை இன்ச் உள்பக்கமாக வெட்ட போகிறோம். சில பேர் வந்து ஆம்கோல் வந்து சுடிதாரில் வெட்ட மாட்டாங்க. ஏன்னா இது லூஸாக நம்ம போட போகிறோம் அப்படின்னாக்கா நீங்கள் ஆம்கோல் வெட்டணும்னு அவசியம் கிடையாது. ஸோ பாடி பார்ட்டில் நீங்கள் ஆம்கோல் வெட்டினீங்க அப்படின்னா ஸ்லீவ்ஸ்லேயும் வெட்டணும். சில பேர் வந்து ரொம்ப லூஸாக போடுறதுனால என்ன பண்ணுவாங்க, ஆம்கோல் வந்து வெட்ட மாட்டாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஆம்கோல் ஒரே மாதிரியே இருக்கும். ஸோ அது நம்ம விருப்பம் தாங்க. அது இப்படி தான் தைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. பட் ஆனால் நீங்கள் விருப்பப்பட்டீங்க, டைட்டாக போடணும், நல்லா ஃபிட்டாக போடணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா ஆம்கோல் வெட்டி போடுங்க. இல்லைனா எனக்கு லூஸாக இருந்தாலே போதும், எனக்கு வந்து பாடி கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, எனக்கு லூஸாக இருந்தால் போதும், செஸ்ட் சைஸு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னாக்கா ஆம்கோல் கட் பண்ண வேண்டாம் நீங்கள். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லூஸாக வச்சு கூட தைச்சிக்கலாம். ஸோ எப்படியுமே தைக்கலாம், ரெண்டு மெத்தடுமே இருக்குது. நீங்கள் இப்படியும் தைக்கலாம், அப்படியும் தைக்கலாம், no problem at all. So இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்லீவ்ஸையும் அட்டாச் பண்ணிடுறோம். ஃபஸ்ட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து ரெண்டு ஸ்லீவுமே அட்டாச் பண்ணி டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க, நல்லா சேஃப்டியாக இருக்கும். போட்டாச்சு பாருங்கள். நான் வந்து இதில் ஷார்ட் ஸ்லீவ் தான் வச்சுருக்கேன். நான் இந்த சுடிதாருக்கு நான் ஷார்ட் ஸ்லீவ் தான் வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்மளுடைய கை சுற்றளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணி, நம்ம ஏற்கனவே பாடி வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து அந்த ஓப்பன் சைடில் கட் போட்டிருப்போம், அதை முடிக்காமல் பாதியிலே நிறுத்திடுங்க. அப்போ தான் நமக்கு ஓப்பனில் வந்து பா ஷேப்பில் கரெக்டாக நம்ம தைக்க முடியும். ஸோ இது தைச்சி முடிச்சதுக்கு அப்புறமேலுக்கு நம்ம ஒரு ஃபோல்டு தானே ஏற்கனவே வந்து ஓப்பனில் தைச்சிருந்தோம். இப்போ இன்னொரு ஃபோல்டு தைச்சோம்னாக்கா நமக்கு ஒரு பக்கம் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடும். ஸோ இது இப்படி வரும்போது உங்களுக்கு பா ஷேப் வந்து பிசிறு இல்லாமல் அழகாக கிடைக்கும் உங்களுக்கு. இது மாதிரி நீங்கள் திருப்பி வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னாக்கா பா ஷேப் வந்து அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஓப்பனில் வந்து பா ஷேப் நம்ம ஈஸியாக அந்த மாதிரி போட்டுடலாம். ஸோ கையிலேருந்து ஃபஸ்ட்டு செஸ்ட்டு, அடுத்து வெஸ்ட்டு வந்து கொஞ்சம் கர்வாக ஸ்டிச் பண்ணி ஃபுல் ஸ்டிச் போடாமல் பாதியிலே வெளியில் ஸ்டிச் நிறுத்திடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பா ஷேப் ஓப்பன் ஸ்லிட்டில் வந்து பா ஷேப் உங்களால் போட முடியும். நீங்கள் பா ஷேப் போட விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் கம்ப்ளீட்டாக ஸ்டிச் பண்ணி we shape கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுவும் உங்கள் விருப்பம் தான். நான் இந்த சுடிதாரில் பா ஷேப் வைக்கிறேன், அதனால தான் நான் அது மாதிரி நிறுத்தினேன். ஸோ ஓப்பனில் ஏற்கனவே நம்ம ஒன்று ஃபோல்டு பண்ணியிருப்போம், இப்போது டபுள் ஃபோல்டு பண்ணுறோம். ஸோ அந்த ரெண்டு ஜாயின்ட் பகுதியும் வரும்போது பா ஷேப் நம்ம அடிக்கிறோம். இப்போ சில பேர் வந்து பா ஷேப் எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் we shape அடிச்சுக்கிறேன்னா அது ரொம்ப ஈஸி. We shape அடிக்கிறது இன்னும் உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலுக்கு பேக் டாட் பிடிக்கிறது. ஸோ உங்களுடைய சைஸ் எந்த அளவுக்கோ, உயரம் எந்த அளவுக்கு உங்களுக்கு டாட் வேணுமோ அந்த அளவு பிடிச்சிக்கோங்க. எனக்கு வந்து நான் 11 இன்ச்சு வச்சு அதுலேருந்து 3 இன்ச்சு வந்து நான் டாட் பிடிப்பேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த உயரமும் மாறும், பேக் டாட் அளவும் மாறும். அது உங்கள் பாடி ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம சுடிதார் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. எவ்வளோ நீட்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். லேஸ் அடிச்சிருக்கோம், பைப்பிங் வச்சுருக்கோம், டிசைன் வச்சுருக்கோம். ஸோ அதில் நான் பட்டனுமே அட்டாச் பண்ணிட்டேன். இதான் இதுக்கான ஷால், இதுக்கான பேண்ட், பட்டேலா பேண்ட். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அந்த கிளாத்தில் வந்து ஹேர் பேண்டு தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தைச்சேன். வீடியோ நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் தைக்க உக்காந்தேன். பட் வந்து கேமரா ஃபோன் வந்து கீழே இறங்குனதை கவனிக்காமல் நான் மட்டுக்கும் தைச்சிட்டேன். ஸோ இருந்தாலும் பாதி வீடியோ தான் அதில் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்குது. எப்பவுமே ஒரு சுடிதார் தைச்சி முடித்தேன் அப்படின்னாக்கா அதுக்கான பேண்ட் வந்து அதே கிளாத்லேயே நான் அட்டாச் பண்ணுறது எனக்கு வழக்கம். ஸோ அதே கிளாத்லேயே பேண்டு ஒன்றும் ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஹேர் பேண்ட் வந்து தைக்கிறத வந்து நான் ஃபுல் வீடியோவுமே நான் போடுறேன். ஸோ இப்போ நம்ம தைச்ச சுடிதார் கிளாத்லேயே மீந்த கிளாத்தில் ஹேர் பேண்டும் தைச்சிட்டேன். ஸோ என்னோடய ஸ்டிச்சிங் எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.